இதுதான் நம்ம ஒர்க் பண்ணுற ஏர்போர்ட். இங்கேருந்து ஃபியூல் லிஃப்ட் பண்ணி கொண்டு போகிறதுக்காக தான் இப்போ நம்ம மெரினில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம இப்போ முன்னாடி போட்ட காங்கிரீட்டுக்கு டக் போட் மூலியமாக இப்போ க்யூரிங் பண்ணுறோம். க்யூரிங் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா Barge ஷிஃப்டிங் பண்ணுற ஒர்க் நமக்கு இருந்துச்சு. அதனால வழக்கம் போல் டக் போட்டை கூப்பிட்டு பார்ஜை ஷிஃப்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போது பார்ஜை ஷிஃப்ட் பண்ணுறதுல ரெண்டு மூணு வகை இருக்குது. ஒன்று டோ பண்ணி கொண்டு போகிறது. அதை சிம்பிளாக சொல்லணும், நம்ம ஒரு வண்டி ரிப்பேர் ஆகிடுச்சுன்னா டோ பண்ணிட்டு நம்ம காலை ஒரு அந்த வண்டி மேலே வச்சுட்டு கொண்டு போவோம். அது இன்னொரு முறை ரோப்பை கட்டிட்டு இழுத்துட்டு போவோம். அந்த முறை தான் இது. பார்ஜை செட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நம்ம சர்வே பாயிண்ட் எடுக்க வேண்டியிருந்துச்சு. இந்த சர்வே பாயிண்ட் ஜிபிஎஸ் மூலமாக நம்ம எடுக்கப்படுகிறோம். இது எதுக்காகனா, இப்போ நீங்கள் பார்க்குற பைல் கேப்புக்கும் இப்போ நம்ம ரெடி பண்ணுற பைல் கேப்புக்கும் நடுவில் பிரிட்ஜ் டைப்பில் ஒரு கர்டர் வரும். அதை ரெக்ஷன் பண்ணுறதுக்காக நம்ம ஒர்க் முடியும். நைட் ஷிஃப்ட்காரங்கிட்ட நம்ம ஹேண்ட் ஓவர் பண்ணோம். எந்தெந்த ஒர்க் பேலன்ஸ் இருக்குது, எந்தெந்த ஒரு ஒர்க் செய்ய வேண்டியது இருக்குது, போய்ட்டு ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு நம்ம கிளம்பிட்டோம். உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின் இருந்தால் அதை கமெண்டில் தெரிவிக்கவும். பின்தொடரவும்.